சரி சரி, நீங்க எடுத்த காரியத்துல இருந்து ரொம்ப லட்சியத்தோட தான் இருக்கீங்க. இந்த முன்னாடியே சொன்னேன்ல, கண்ணால் காண்பது பொய்னு. ஏன்னா கண்ணால பார்த்ததுக்கு அப்புறம் பொய்யாகுமாங்க?
ஆஹா.
ஆனா அப்படி இருந்து பொய்யா போனது தானே. காதால கேட்ட வாசகத்தினால உயிரெல்லாம் போகுமா?
ஆ.
ஆனா அப்படியும் போனது பாருங்க. சோழவள நாட்டுல இருந்து இங்க பாண்டிய நாட்டுக்கு தஞ்சம் பிழைப்பதற்காக கோவலன் கண்ணகி அப்படின்னு ஒரு தம்பதியினர் வராங்க.
ஆமா.
இந்த தம்பதியினர் தஞ்சம் பிழைப்பதற்காக ஏன் வராங்கன்னா, பொன் பொருளெல்லாம் எங்கே போய் தொலைக்கிறார் அந்த ஆம்பளை.
ஆ.
கண்ணகி தான் மனைவி.
ஆ.
மனைவி இடத்துல விடுத்து விட்டு இங்க மாதவி என்று சொல்லக்கூடிய விலை மாதவிடம், ஆடல் நாயகியிடம் அந்த ஆட்டத்தை கண்டு மயங்கி அங்கே சென்ற பொன் பொருள் எல்லாத்தையும் இழந்துட்டேன்னு அப்படியே வர சும்மா வெறுங்கையை வீசி.
ஆ. ஆ.
இதை பார்த்தப்ப கண்ணகி சொல்றா, இப்படிலாம் இருந்த மனுஷன் இப்படி வந்துட்டாரு, எவ்வளவு ஒரு செல்வந்தனாக இருந்தவன்.
இப்படி ஆயிட்டாரு. ஆ.
ஏன்னா வணிக மார்க்கமாக செய்யக்கூடிய வேலைகள்லாம் எங்கன்னா பூம்புகார்ல தான் நடக்கும். அவங்களாம் கடல் மார்க்கமாக சென்று வணிக வேலைகள்லாம் செய்து
வெத்தலையில வச்சு ஆ வெத்தலையில வச்சு கொடுத்துச்சு.
என்னது,
இதத்தான் மயக்க மருந்த பின்னாடியே வர்றது மாதிரி.
ஆமா ஆமா ஆஹ் அதனாலதான் பாருங்க, அப்பேற்பட்ட வேலை செய்து செல்வந்தன் போல இப்படி ஒண்ணும் இல்லாம வந்து நிக்கிறாரே அப்படின்னு இந்த பெண்மணி எதுவுமே பேசலையாம். உங்களை ரொம்ப அந்த ஊர்ல செல்வ செல்வ பார்த்தாச்சு, இப்படி நிலைமையில மத்தவங்கள பார்த்து அவங்கள பேசினா அது எனக்கு அசிங்கம், வாங்க நம்ம எங்கேயாவது போலாம் அப்படின்னு மனைவி கூட்டி வராங்க.
ம்.
எங்க பாண்டிய நாட்டுக்கு, சோழவள நாட்டுல இருந்து பாண்டிய நாட்டுக்கு வந்தாங்க.
ம்.
பாண்டிய நாட்டுக்கு வரும்பொழுது பாருங்க, சும்மா போய் ஏதாவது பிழைப்பு நடத்தாம எதுவுமே காசு பணம் இல்லாம சாப்பாடு என்ன ஒரு வழி வேணும்ல.
ஆமா.
இருக்கிறதுக்கு தங்குறதுக்கு ஒரு நாள் ரெண்டு நாள் ஒருத்தவங்க வீட்டுல போய் உறவினரா இருந்தாலும் தங்கலாம். ஆனா அனுதினமும் போய் தங்கி வாழ முடியுமா?
முடியாது.
அதனால இந்த அம்மா சொன்னாங்க, நான் காலில் ச சிலம்பு போட்டிருக்கேன் தண்டை, இதை நான் கழட்டி தாரேன், இதுல ரொம்ப விலை உயர்ந்த பொருளெல்லாம் பதிச்சிருக்கு, இதை போய் வித்துட்டு பணத்தோட வாங்க, ஏதாவது நம்மளுக்கு உரிய வார பணம் இருக்கிற வரையும் பிழைப்பு நடத்தி ஏதோ வேலை செஞ்சு படிச்சு அதுக்கப்புறம் நம்மளுடைய வருமானத்தை ஈட்டிக்கலாம் அப்படின்னு இந்த பெண்மணி கழட்டி கொடுக்குதா.
ம். அந்த ஆ. ஆ. ஆ.
இன்னும் பாருங்க, அந்த பொம்பளை அன்னைக்கு காலில் கிடந்த சிலம்பை கழட்டி கொடுத்தது போதும், புருஷன் கண்ணை கசக்கிட்டு வந்து நம்ம பொம்பளாட்டிகளை கழுத்துல இருக்கிற தாலியை கூட கழட்டி கொடுத்துட்டாரு.
ஆ. ஆ.
வழக்கு இருக்கா இல்லையா?
இப்ப கிடையாது, முதல்ல இருக்கு.
இருக்கு, இப்பவுமே இருக்கு. ஒரு சில நேரத்துல பாருங்க, கணவன்ங்க கண் கலங்கி வந்து நின்றா மனைவிமார்கள் அப்படிலாம் புருஷனை பாத்திர கூடாது அப்படின்னு கையில கிடக்கிறது, காதுல கிடக்கிறது, கழுத்துல கிடக்கிறது எல்லாத்தையும் கழட்டி கொடுப்பாரு.
எங்க இருக்கு? ம். ஆமா.
நீ வச்சுட்டு போய் முதல்ல தொழில பாருங்க, முதல்ல பாருங்க அப்படின்னு சொல்லக்கூடிய பெண்கள் அன்னைக்கு அவ கழட்டி கொடுத்தது யாரு?
ம். ஆ.
கண்ணகி. அதனால கால் சிலம்ப கழட்டி கொடுத்தது இந்த ஐயா பாருங்க, நேரம் அன்னைக்கு தான் அவருக்கு புத்தி விளையாடியது போல சிலம்போ விளையோ விளை அப்படின்னு வித்துவிட்டு வர.
ம். சரி.
அந்த நேரத்துக்கு பாருங்க, இந்த பாண்டிய நாட்டுல மன்னனின் மனைவியோட சிலம்பு ஏற்கனவே பழுதாயிடுச்சுன்னு சொல்லி இந்த பொற்கொல்லன்னு சொல்லுவாங்க, ஆசாரி நகையெல்லாம் செய்வாங்கல்ல, அவர்கிட்ட பழுது வாக்கு கொடுத்து விடுறாங்க.
ஆமா.
அவர் இந்த சிலம்பு மேல ஆசைப்பட்டு எடுத்து வச்சுட்டு என்ன சொல்றாரு, அம்மா சிலம்பு திருடு போயிடுச்சு, காணாம போச்சுன்னு ஒரு தகவல் ஏற்கனவே இருக்கு.
ஓ.
இந்த சமயம் இவரும் சிலம்ப வித்துறதுக்காக வராரு பாருங்க. அந்த பொற்கொல்லன்ட்டே போய் கேட்கிறா, ஐயா அந்த சிலம்பை வச்சுக்கிட்டு ஏதாவது காசு பணம் இருந்தா கொடுங்க. அப்பதான் அவர் சொல்றாரு, கல்வன் கிடைத்து விட்டான் அப்படின்னு அர அரண்மனைக்கு தகவல் சொல்றாங்க.
ம்.
இப்ப மன்னராகப்பட்டவர் கேட்கிறாரு, என்ன வார்த்தை? கல்வனா? என்ன கல்வன்? அம்மாவோட சிலம்பை காணாம சொன்னோம்ல, அந்த களவாணி பையன் சிலம்போட வந்து மாட்டிக்கிட்டியான், இந்த இடத்துல வந்திருக்கியா அப்படின்னு சொல்ல, கொண்டு வாருங்கள் அவனை அந்த கல்வனை அப்படின்னு சொல்ல. இப்ப கூட்டிட்டு போனோம்னா மன்னன் கேட்பார் தானே, எங்க சிலம்ப காட்டு அப்படின்னு காமிச்சா இப்ப எந்த சிலம்புன்னு சொல்லி நியாயமாய் போயிடும்.
ஆமா.
அப்ப இந்த பொற்கொல்லன் என்ன சூழ்ச்சி நடத்துறாரு, மன்னன் இடத்துல கூட்டிட்டு போய் காமிச்சா அவன் நிரபராதி ஆயிடுவான், நம்ம குற்றமற்றவன் ஆயிடுவோம், அதனால இவன் அங்க அழைச்சிட்டு போக கூடாது, கொண்டு வாருங்கன்னு ஒரு வாசகத்தை சிரச்சேதமே பண்ணாங்க கோவலன்.
ஓஹோ!
இந்த கோவலன் இறந்ததுக்கு அப்புறம் கண்ணகி நீதி கேட்டு அரண்மனைக்கு போறா. அரண்மனைக்கு போய் கேட்கிறா, மன்னன் உன்னுடைய நீதி சரியானதா அப்படின்னு. யாரம்மா நீ, ஏன் இப்படி வந்து கேட்கிற? ஆமா, என்னுடைய தஞ்சம் பிழைப்பதற்காக நாங்க பாண்டிய நாடே கேட்டின்னு வந்தா எல்லாரும் இங்க பிழைப்பதற்கு வருவாங்க. இன்னும் பாருங்க, வடக்கத்துல இருந்து மதுரை மீனாட்சி அம்மன் கோயில்ல மொத்த கடையை அவங்க கடை.
ம். ஆமா.
பிழைப்பு நடத்த வந்தவங்களுக்கெல்லாம் இடம் இருக்கு, போனா நம்மளுக்கு இடம் இல்லை.
ஆமா.
ஆமா, அந்த கடைக்கெல்லாம் போய் பாத்தீங்கன்னா ரோஜு பேன் கேக்கு மொத்த கடைக்கு அந்த கடையுமா தான் இருக்கும்.
ம்.
ஒரு கடை கூட நம்மளுக்கு முகவரி கிடையாது.
முக்தா.
அப்பேற்பட்ட தன்மையில் அவர்களெல்லாம் பிழைப்பதற்கு வந்த இடம். அப்ப அந்த அம்மா வந்ததால மொத்த பேர் இங்க வந்துட்டாங்கன்னு நினைக்கிறேன்.
அதானே.
அவர்கள்னால எல்லாம் வந்தது. இந்த பெண்மணி கேட்ட உடனே சொல்றா, என்னங்க வாழ வைக்கிற மீனாட்சி இடத்துல இப்படி எங்களுக்கு வழித்துணை இல்லாம ஆக்கிட்டீங்களே அப்படி. என்ன காரணம்னா, என் காலில் இன்னொரு சிலம்பு இருக்கு, உங்க மனைவி காலில் இன்னொரு சிலம்பு இருக்குல்ல, உடைச்சு காமிச்சு யாருடையது, என் கள்வன் என்னுடைய கணவனை கள்வன் என்று சொன்னீங்களே, உண்மையா பையன் உடைச்சு காமிக்கிறான்.
ஆமா.
இப்ப கடல் மார்க்கமாக வணிகம் செய்யறதுனால அவளுடைய சிலம்புல என்ன பதிச்சிருந்துச்சு அப்படின்னா மாணிக்கம்.
மாணிக்க கற்கள்.
ஆமா, அந்த கற்கள் தான் பதிச்சிருந்துச்சு. அப்ப இந்த அம்மா காலில் என்ன பதிச்சிருந்துச்சு அந்த சிலம்புல அப்படின்னு பார்த்தா, இங்க முத்து குளித்த இடம் எங்க அப்படின்னா தூத்துக்குடியில முத்து குளிச்சு விற்பனை ஸ்தலமா எங்க விளங்கியதுன்னா தலைநகரமாக மதுரை என்பது விளங்கியது. அப்ப அங்க இருக்கக்கூடிய சிலம்புல வந்து முத்துக்கள் தான் அதிகமா பதிச்சிருக்கும். அப்ப அதையும் உடைச்சு பார்க்கல, அங்க முத்துக்கள் வெளிப்பட்டதா. அப்பொழுதுதான் மன்னன் நினைச்சாங்க, தவறான ஒரு செய்தியை சொல்லி ஒருவன் உயிர் போறதுக்கு நாம காரணமா வைத்தவே அப்படின்னு உயிரை அன்றே நீத்தார். இன்னும் பாருங்க, இந்த மாட்டுத்தாவணியில இருந்து இங்கிட்ட மத ராமேஸ்வரம் ராமநாதபுரம் போற வழியில பாண்டி கோயில்னு ஒண்ணு இருக்கும்.
ஆமா.
அந்த பாண்டி கோயிலாக இருக்கக்கூடியதான்னா அந்த மன்னனாகப்பட்ட பாண்டியன். அப்பேற்பட்டவன் தான் நீதி நியாயத்தோடு யார் வந்தாலும் சரி சொல்லுவாங்க, பாண்டி நீ கேளு, இவன் சரியா பொய் சொல்லிட்டாங்களே, என்னைய பார்த்து இந்த கேள்வி கேட்டான்ல, நீயே கேளு, பாண்டியே கேளுன்னு சொன்னாலும் இப்ப எல்லாத்தையும் கேட்டுக்கிட்டு இருக்காரு.
ஆ.
அப்பேற்பட்ட தன்மையில் பாண்டிச்சாமியா விளங்கியது அந்த மன்னனாகப்பட்ட தவறான ஒரு செய்தியை சொல்லிவிட்டோம், இந்த நாட்டுல ஒரு மண் ஒருத்தனோட உயிர் தவறுதலாக போயிடுச்சு அப்படின்னு சொன்னனால ஒரு தெய்வமே உருவானது. அப்ப கண்ணால் கண்ட சிலம்பு இந்த சிலம்பு தான் அந்த சிலம்புன்னு பொய்யா போச்சு. காலால் கேட்ட வாசகம் கொண்டு வாருங்க அந்த கல்வனை அப்படின்னு சொன்னா கொண்டு கொன்று ஒரே ஒரு வாசகம் தான், ஒரு எழுத்து அந்த காதில் கேட்டதுனால பொய்யா போச்சு. தீர போய் கண்ணகி விசாரிச்சா மதுரை எழி எரிய கடவுது அப்படின்னு ஒரு வாசகத்தை சொன்னான். மதுரையா இருந்துச்சு, அப்புறம் ஏன் மதுரை எரிச்ச கண்ணகின்றாள்?
ம்.
மதுரையை எரிய கடவுதுன்னு சொல்லிட்டா.
ஆமா.
ஆனா மதுரை எரிஞ்சிச்சா?
ம்.
மன்னன் எரிந்தா, அதாவது இறந்தான். அந்த பூ குடை அவனுடைய குடையாகப்பட்டது சாய்ந்ததா.
ம்.
அது அப்பேற்பட்ட தன்மையில் ஒரு இடது கொங்கையை பிச்சு எரிஞ்சாராம்.
ம்.
அதன் மூலமாக எரிந்தது மதுரை அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த தன்மையில எங்கேயுமே தீர விசாரிக்கணும். அதான் நான் தீர விசாரிச்சே சொல்றேன். இந்த இடத்துல சபையோர் முன்னிலையில உங்க மான் குட்டி இங்க வரல. ஒருவேளை மான் குட்டியை தேடுறதுக்குன்னா சொல்லுங்க, வழித்துணையாக என்னுடைய சொந்த பந்தத்தில் உள்ளவர்களெல்லாம் உங்களுக்கு அனுப்பி வைக்கிறேன். தேவையில்லாத விதண்டவாதம் பேசாதீங்க.
அழகா பேசுறீங்க, அழகா பாடுறீங்க, அழகா இருக்கிறீங்க. ஆனா காலையில இவ்வளவு அழகா ஒரு பொய் சொல்றீங்க பாத்தீங்களா?
பாத்தியா? ஆமா.
அதைத்தான் ஏற்றுக்கொள்ள முடியல. மான் வரலன்னு
இல்லையா நாராசு, உண்மைதானே?
தமிழ்ல ஒரு பழமொழி சொல்லுவாங்க, பொய் பொருந்த சொன்னா நெஜ நின்றுகிட்டு முழிக்கும்னு சொல்லுவாங்க.
என்ன?
பல நாள் திருடன் ஒரு நாள் அகப்படுவான் சொல்லி கல்வான் பெரியவனா காப்பான் பெரியவனா அப்படின்னு சொல்லுவாங்க.
பொய்
அப்ப கல்வன் எப்பேற்பட்ட தன்மையில திருடிட்டு போயிடுவான். ஆனா பல நாள் திருடன் ஒரு நாள் அகப்பட்டுதானே ஆகணும்.
பல்லவனுக்கு புல்லு ஆயுதம்.
வல்லவனுக்கு வல்லவன் வையகத்தில் உண்டு.
அதனால என் மானை பிடிக்க என்னால முடியும், எனக்கு தெம்பு இருக்கு, திறமை இருக்கு, திராணி இருக்கு, ஏதோ நம்ம இனத்தை சேர்ந்தவங்க அப்படின்னு பொறுமையா.
இப்ப எனக்கு ஒரு சந்தேகம், தெம்பு இருக்குன்னா நான் போய் இளவட்டங்களை தூக்குங்க ஐயா. உங்களுக்கு தெம்பு இருந்துச்சுன்னா இந்த நம்ம ஊர்ல இளவட்டங்களை போட்டு போட்டுருக்காங்க, அதை மட்டும் நீங்க தூக்கி போட்டு வாங்க. உங்களுக்கு தெம்பு இருக்குன்னு நான் ஏத்துக்கிறேன்.
அப்படியா? அப்ப நான் என்ன கையால் ஆகாத நினைச்சீங்களா?
இந்த வாய்ப்பு எங்க இருக்கு?
அந்த கல் இருக்கு, அந்த கல் இருக்கு.
என்னை தூக்க சொல்றீங்க? ஏய், உடைய பொட்டியை நொறுக்கி முடியும் பாத்துக்க. சரி, அது என்னால முடியாதுங்க, வாய்ப்பு இல்லை. அதை தூக்கிட்டா இங்க தூக்குற மாதிரி நினைச்சுக்கிறேன் வந்தேன்.
கல்லு கூட இடம் குறையாதான் இருக்கான்.
வாயை மூடு பையா, உன் காலடி பண்ணி எடுத்து போய் முத கறிக்கு போட.
அதனால அதாவது கையாளாத நீங்க தவற நினைச்சுக்கிறீங்க. உருவத்தை பார்த்து உள்ளத்தை எடை போடக்கூடாது. அதனாலதான் காசியில விஸ்வநாதர் ஒரு முறை கையால் ஆகாதவனை தேடி அந்த
ஆ.